லெடி மகி எழும்புவோமா? பல்லெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு அந்தால சாப்பிட்டுட்டு இருப்போம் டீ. காலையிலே அவ்வளோ விளையாட வாங்கன்னு சொல்லியாச்சுல்ல, வருவாழ்வ.
லெட்டி, தெருமுத்தத்துக்கு போகணுமா இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வருவாள்களா?
வரட்டு நம்ம வீட்டுக்கு. வெளியே மழை பெஞ்சதுல ஒரு மாதிரி இல்லாட்டி இருக்கும்.
அம்மா நேத்து சொன்னாவ இல்லாட்டி, அது மழை பெஞ்சது தரையெல்லாம் காஞ்சிதான் கிடக்குது அப்படின்னு சொன்னாவ இல்லாட்டி.
இருக்கட்டு, இன்னைக்கு ஒரு நாளும் வீட்டில் வச்சு விளையாடுவோம். வருவாழ்வ சொல்லி இருக்குல்ல, பிந்து கூட்டிட்டு வருவா.
லெட்டி, உள்ள இன்னும் காணல.
வருவாழ்வம்மா, என்ன ஒரு அவசரம்.
லெட்டி சாமி, இன்னைக்கு நம்ம என்ன விளையாட்டுட்டி விளையாடணும்?
ஒளிஞ்சி விளையாடுவோமாட்டி?
ஒளிஞ்சு விளையாடுவோம். அப்படியே அம்மா பின்னாடி விளக்கமாரோட வருவாவ. எப்படி உனக்கு?
லேட்டி ஆமாட்டி, அம்மை ஆசா பத்தியா?
நீ விளக்கமாறு பூச வாங்க ரெடின்னா விளையாடுவோம். ஆனா என்ன தொட்டாவ புறவு உனக்கு இருக்கு.
அடி உனக்கு தானட்டி முதல்ல உளம்.
தெரியுமில்ல, வாய மூடிக்கிட்டு இரு. எம்மா, ஒரு வழியா வந்துட்டியலா தாய்மாரே? நீங்க வரதுக்குள்ள நேரமே விடிஞ்சிரும்.
எக்கா உங்க வீடு சூப்பரா இருக்கு பத்தியலா? உள்ள அப்படிதான் இருக்கும், வெளியே பார்த்தால தெருவில் நின்று பார்த்தா நம்ம வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு அப்படிதான். எல்லாருக்கும் வீடும் அப்படிதான். தெருவில் நின்று பார்த்தா கிராமம் மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா சிட்டி மாதிரி இருக்கும்.
ஏன் இப்ப நம்ம கிராமத்துல தானே இருக்கோம், புறவு என்ன கிராம மாதிரி இருக்கும்.
ஏம்மா தாய்மாரே, உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? சீலா இன்னைக்கு வந்ததுனால உங்க வீடு நல்லா இருக்குக்கான்னு சொன்னா. எம்மா எப்படா ஒரு சின்ன கேப்பு கிடைக்கும் நுழையலான்ட்டு திரியிறி அம்மா. சரி சரி விளையாடுவோம். இன்னைக்கு என்ன விளையாட்டு விளையாடலாம்? லேட்டி ரொம்ப நாளாக ஆசைட்டி, அந்த தண்ணி குடம் எடுத்து விளையாடுவோமா?
ஓகே விளையாடலாம், எனக்கும் பிடிக்கும்.
ஓகே ஓகே சரி, இப்போ யார் ரெண்டு பேரும் வெளியே நிற்கிறீங்க?
நானும் ஜெசிகாவும் நிக்கட்டுமா?
ஜெசிகா உனக்கு ஓகேவா? ஆ ஓகே சமி.
வா அப்போ. ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்தாச்சு.
ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டு பூ பூத்தாச்சு.
மூணு குடம் தண்ணி எடுத்து மூணு பூ பூத்தாச்சு.
நாலு குடம் தண்ணி எடுத்து நாலு பூ பூத்தாச்சு.
அஞ்சு குடம் தண்ணி எடுத்து அஞ்சு பூ பூத்தாச்சு. ஆறு குடம் தண்ணி எடுத்து ஆறு பூ பூத்தாச்சு.
ஏழு குடம் தண்ணி எடுத்து ஏழு பூ பூத்தாச்சு. எட்டு குடம் தண்ணி எடுத்து எட்டு பூ பூத்தாச்சு.
ஒன்பது குடம் தண்ணி எடுத்து ஒன்பது பூ பூத்தாச்சு.
பத்து குடம் தண்ணி எடுத்து பத்து பூ பூத்தாச்சு.
சீலா சோபி நீ அவுட்டு, நீ தான் அடுத்து வெளியே நிக்கணும்.
நீங்க அந்த பத்து பூ பூத்தாச்சுங்கிறத ஃபாஸ்டா தானே சொன்னீங்க, நீங்க ஸ்லோவா சொல்ல வேண்டியது தானே. பத்து குடம் தண்ணி எடுத்து பத்து பூ பூத்தாச்சு அப்படி தானே சொல்லணும். நீங்க என்ன சொன்னீங்க? பத்து குடம் தண்ணி எடுத்து பத்து பூ பூத்தாச்சு அப்படி தானே சொன்னீங்க. இந்த விளையாட்டு அப்படிதான் வரும். போ அந்தால.
ஜெசிகா நீ உள்ள போறியா?
இல்ல நீ போ.
Okay okay.
ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்தாச்சு. ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டு பூ பூத்தாச்சு. மூணு குடம் தண்ணி எடுத்து மூணு பூ பூத்தாச்சு. நாலு குடம் தண்ணி எடுத்து நாலு பூ பூத்தாச்சு. அஞ்சு குடம் தண்ணி எடுத்து அஞ்சு பூ பூத்தாச்சு. ஆறு குடம் தண்ணி எடுத்து ஆறு பூ பூத்தாச்சு. ஏழு குடம் தண்ணி எடுத்து ஏழு பூ பூத்தாச்சு. எட்டு குடம் தண்ணி எடுத்து எட்டு பூ பூத்தாச்சு. ஒன்பது குடம் தண்ணி எடுத்து ஒன்பது பூ பூத்தாச்சு. பத்து குடம் தண்ணி எடுத்து பத்து பூ பூத்தாச்சு. லேட்டி சோபி, ஏன்டி யாரையுமே பிடிக்கல? டக்குன்னு பிடிச்சிருக்கலாம்னா. ஏக்கா நீங்க தான் விட்டிய, அந்த பிந்து அக்கா அழகா வந்தாவ, நீங்க டக்குன்னு பிடிக்க வேண்டியது தானே. அப்போ உங்க ஃப்ரெண்டுன்னு நீங்க பிடிக்காம விட்டியலோ? லேட்டி அவ ஃபாஸ்டா ஓடிட்டார்ல, அடுத்து சமி வந்திருப்பால, டக்குன்னு பிடிச்சிருக்க வேண்டியது தானே. போங்க காந்தால, நீங்க தான் இப்படி பண்ணுனீங்க. அடுத்து திரும்ப நம்ம ரெண்டு பேருமா ஏன்க்கா இப்படி பண்றீங்க? சோபி நான் வேணா நிக்கேன், நீங்க வா. ஏக்கா நம்ம ரெண்டு பேரும் அப்ப நிப்போமா? ஜெசிகா அக்காவை உள்ள போக சொல்லுவோம். ஏம்டி நம்ம ரெண்டு பேருக்கு ஹைட்டும் ஒரே மாதிரி இருக்குன்னு தானே நீ இப்படி பண்ணுகா? ஆமாக்கா, ஒருக்கா நம்ம நின்று பார்ப்போமே. சரி சரி ஜெசிகா, நீ அப்போ போ, உள்ள போ. ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்தாச்சி. ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டு பூ பூத்தாச்சி. மூணு குடம் தண்ணி எடுத்து மூணு பூ பூத்தாச்சி. நாலு குடம் தண்ணி எடுத்து நாலு பூ பூத்தாச்சி. அஞ்சு குடம் தண்ணி எடுத்து அஞ்சு பூ பூத்தாச்சி. ஆறு குடம் தண்ணி எடுத்து ஆறு பூ பூத்தாச்சி. ஏழு குடம் தண்ணி எடுத்து ஏழு பூ பூத்தாச்சி. எட்டு குடம் தண்ணி எடுத்து எட்டு பூ பூத்தாச்சி. ஒன்பது குடம் தண்ணி எடுத்து ஒன்பது பூ பூத்தாச்சி. பத்து குடம் தண்ணி எடுத்து பத்து பூ பூத்தாச்சி. ஐயா ஜாலி ஜாலி, சமியக்காவையே நாங்க பிடிச்சிட்டோம். ஓஹோ லெட்டியா, சமியக்கான உங்களுக்கு என்னவா? நாங்க ரெண்டு பேரும் குள்ளமா இருந்துட்டே உங்களை பிடிச்சிருக்கோம்ல. ஆமா, குள்ளமா இருந்தாதான் பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கை கீழே இருக்குமா, ஒன்றும் நவரவே முடியாது. உடனே நீங்க அப்படி சொல்லாதீங்க அக்கா, போங்க காந்தால.
பிந்து, நீ ஜெசிகால பிடிப்பான்னு பார்த்தா என்ன பிடிச்சிருக்கா நீ? யாரையாவது ஒருத்தரை பிடிக்கணும்னு நினைச்சோம், பிடிச்சிட்டோம்.
இல்லாட்டி நல்லா ஜாலியா இருந்துல இன்னொருக்கு விளையாடுவோமா எப்படி?
இன்னைக்கு இருக்கட்டு, இனி வேணா சாயந்தரம் வேணா வேற விளையாட முடியுமான்னு பார்ப்போம், சரியா?
அப்ப சாயந்தரம் விளையாடணும்னா தெருமுத்தத்திலே விளையாடலாம். கொஞ்சம் காஞ்சி தானே கிடக்குது, ஒண்ணும் இல்ல.
அங்கேயே விளையாடுவோம், கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும்ல. வேற யாராவது வந்தாலும் நம்ம சேர்த்துக்கிடலாம்ல. இப்போ நம்ம உங்கள் வீட்டில் விளையாடுறது யாருக்கும் தெரியாது, யாரும் வந்தாலும் நம்ம எப்படி இது பண்ண முடியும்? சரி சரி, அப்போ சாயந்தரம் பார்ப்போம். பாய் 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 பாய்.
ஓகே பாய். எல்லாரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல எல்லாம் சொல்றியா? Bye bye bye, okay bye bye.
ஆமாடி, ஆமா ஆமா, பத்தியா ஒரே காமெடி தான்.